ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenஇல் இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். bananaballs தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு நேந்திர பழம் பழுத்த பழம் எடுத்துருக்கேன். இதை நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதை ஒரு கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணதை நாலாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். குயிக்காக வெந்துடும். இப்போது ஒரு தேங்காயில் அரை மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணல் வச்சுட்டு கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். இப்போது கட் பண்ணின அந்த பழத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதிலே பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது நெய்யோட வாழைப்பழம் சேர்த்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த ரவையை சேர்த்து நல்லா மசிச்சு இந்த மாதிரி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டும் ரவையும் பழமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது துருவின தேங்காவை அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி ஆற விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கையால் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு மீடியமாக ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கையில் பழம் எதுவும் ஒட்டலை. இந்த மாதிரி ரவை நல்லா வறுத்து சேர்க்கும்போது நமக்கு சாப்பிடவும் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். வேறு பழமானா அது வழவழன்னு வரும். இது அப்படி கிடையாது. இந்த நேந்திர பழம் இது ஒரு ஸ்நாக்ஸ் போலவே நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெடி பண்ண அந்த பால்ஸை ஒன்று ஒன்றாவா இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலரில் வெந்து வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. ரெண்டு சைடும் வெந்து வர்ற அளவுக்கு. அவ்வளோதான். இது நிறையா எண்ணெய் விட்டு பொரிப்பாங்க. நமக்கு அவ்வளோலாம் எண்ணெய் தேவையில்லை. இந்த மாதிரி மீடியமான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு bananaballs ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், இந்த ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான ஸ்நாக்ஸை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.